வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நடந்து முடிந்த ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் நகரி தொகுதியில் படுதோல்வி அடைஞ்சாங்க ரோஜா. திரு ரஜினிகாந்த் அவர்களை ஜீரோன்னு சொன்னாங்க ரோஜா. அவங்க தான் இப்போ ஜீரோவாயிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். நடிகை ரோஜா அரசியலுக்கு வரணும்னு முடிவு செய்த பிறகு சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சியில் சேர்ந்தாங்க. 2004இல் 2009இல் அந்த கட்சியின் சார்பில் போட்டியிட்டாங்க. இரண்டு முறையும் தோல்வி அடைஞ்சாங்க. தெலுங்கு தேச கட்சியிலிருந்து விலகி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் சேர்ந்தார். 2014ஆம் ஆண்டில் நகரி தொகுதியில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் 2019ஆம் ஆண்டு தேர்தலும் நகரி தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது முறையாகவும் வெற்றி பெற்றார். சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற பிறகு சுற்றுலா மற்றும் இளைஞர் நலன் அமைச்சராக இருந்தார். 2024ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். ஆனால் இந்த முறை தெலுங்கு தேச வேட்பாளரிடம் தோல்வி அடைந்தார் ரோஜா. தொகுதி பக்கமே வருவதில்லை, மக்களை சந்திப்பதே இல்லை, தொகுதி மக்களுக்காக எதுவும் செய்வதில்லை போன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மேல் இருந்தது. கட்சிக்குள்ளேயும் அவரை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. எதிர்ப்பையும் மீறி சீட்டு கொடுத்ததால் தேர்தலில் ரோஜாவிற்காக யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, நில அபகரிப்பு, குடும்ப தலையீடு போன்ற குற்றச்சாட்டுகளை பொதுமக்களே முன்வைத்தனர். ரோஜா தோல்வி அடைந்ததற்கான காரணம் இது மட்டும் இல்லை, எதுவுமே யோசிக்காமல் அவர் பேசுகிற பேச்சும் ஒரு காரணம். கடந்த ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் என்.டி. ராமாராவ் அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திரு ரஜினிகாந்த் அவர்கள் பங்கேற்றார். விழாவில் பேசிய ரஜினிகாந்த் அவர்கள் சந்திரபாபுவை அரசியலில் ஒரு தீர்க்கதரிசி என்று பாராட்டினார். தான் ஒவ்வொரு முறையும் ஹைதராபாத்துக்கு வரும்போது சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து பேசுவேன் என்றும் ரஜினிகாந்த் பேசியிருந்தார். சந்திரபாபு அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மக்களுக்கான என்னென்ன நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார், எப்போவுமே மக்களை பற்றியே சிந்தித்துக்கிட்டு இருப்பார்னு பேசினார். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் இருக்கும் ரோஜா திரு ரஜினிகாந்த் அவர்களை நேரடியாகவே விமர்சனம் செய்தார். சந்திரபாபு நாயுடு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே படித்தார்னு திமிரா பேசுகிறார். இவ்வளோ நாள் ரஜினிகாந்த் ஹீரோவாக இருந்தார், இப்போ அவர் ஜீரோவாக ஆயிட்டாருன்னு பேசுகிறாங்க. திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு கூட மரியாதை இல்லாமல் பேசியிருக்காங்க. திரு ரஜினிகாந்த் அவர்கள் யாரும் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததெல்லாம் பேச மாட்டார். அவர் மனசுக்கு என்ன தோணுதோ அதுதான் பேசுவார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை பற்றி எந்த குறையும் சொல்லலை. அதனால் ரோஜாவுக்கு கோபம் வர வேண்டிய அவசியம் இல்லை. திரு ரஜினிகாந்த் அவர்கள் எப்பவுமே ஹீரோ தான், என்றைக்குமே அவர் ஜீரோ ஆக மாட்டார். ரோஜா தான் இப்போ ஜீரோவாக ஆகியிருக்காங்க. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். இல்லைன்னா ரோஜாவை இப்போ மக்கள் தூக்கி போட்ட மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.